நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தனது சட்டம் தொடர்பான உயர்கல்வி தகமையை மோசடியான முறையில் பெற்றுக்கொண்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. லஞ்சம் ஊழல் தொடர்பான அதிகார சபையின் தலைவர் ஜமுனி காமுந்த அவர்களினால் இந்த முறைப்பாடு நேற்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்டது. பரீட்சை தினத்தன்று நாமல் ராஜபக்ஷ மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக அவரோடு கூட பரீட்சைக்கு தோற்றிய இன்னுமொரு இளைஞர் தான் இந்த குற்றச்சாட்டை மேற்கொண்டுள்ளதாக சொல்லப்படுது. குறித்த இளைஞர் அன்றைய தினம் பரீட்சை மண்டப தலைவரிடத்தில் முறைப்பாடு செய்துள்ளதோடு குறித்த அதிகாரிகளிடத்திலும் அது தொடர்பாக முறைப்பாடு செய்துள்ளார். எனினும் அவருடைய முறைப்பாட்டை ஏற்றுக்கொண்ட அதிகாரிகள் அது தொடர்பாக நடவடிக்கை எதுவும் எடுக்கவில்லை என தெரிய வருகிறது. அதன் பின்பு அந்த இளைஞர் கருவாத்தோட்ட போலீஸ் நிலையத்தில் கூட இது தொடர்பாக முறைப்பாடு செய்துள்ளதோடு அதற்கு பிறகு தனது பாதுகாப்பு கருதி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுது. இவ்வாறான நிலையில் இது தொடர்பாக உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு லஞ்சம் ஊழல் தொடர்பான அதிகார சபையின் தலைவர் ஜமுனி காமந்திர குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். எனினும் 11 ஆண்டுகளுக்கு முன்பு சட்டத்தேர்வின் போது தமக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டை நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ மறுத்துள்ளார். தனக்கு எதிரான பல குற்றச்சாட்டுக்களைப் போலவே இந்த குற்றச்சாட்டும் அரசியல் ஆதாயங்களுக்காக தன் மீது போலியாக சுமத்தப்படுகிறது என நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருக்கார்.